கர்த்தர் பயனுள்ளதாக இன்றைய வசனம் சங்கீதம் 118:22 வசனம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. கர்த்தர் பயனுள்ளதாக இந்த வசனம் பார்க்கும்போது வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதுன்னு தள்ளின கல்லை கர்த்தர் வீட்டுக்கே மூளைக்கல்லாக மாற்றுவாராம். வேதம் சொல்லுது. ஒரு வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், ஏதோ நீங்கள் ஒரு ஸ்டேஜில் எந்த ஒரு விஷயம் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுதுன்னா நீங்கள் கர்த்தருக்குள்ள இருப்பீங்கன்னா உங்களே அந்த இடத்துக்கு ஆசீர்வாதம் கர்த்தர் மாற்ற முடியும். வேதத்தில் தாவீதை பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து சாமுவேல் விருந்துக்கு வரும்போது தாவீதை தவிர எல்லாரும் கூப்பிட்டு வச்சுருப்பாங்க. தாவீது காட்டில் ஆடு மேய்ச்சிட்டு இருப்பார். அவங்க அற்பமாக நினச்சிட்டாங்க. ஆனால் வீட்டுக்கு முக்கியமானது இஸ்ரேல் தேசத்தையே நியாயம் விசாரித்த ஒரு நியாயாதிபதி வராருன்னா அது எவ்வளோ ஒரு விஷயம், ஒரு பெரிய கனமும். ஆனால் அந்த டைமில் அவருக்கு இன்வைட் பண்ணவே இல்லை. அவர் காட்டில் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கார். ஆனால் இவர் வந்து அவர் கூப்பிடுறாரு, இவர் சாமுவேல் வந்து அவர் கூப்பிடுறாரு. அவரையே தாவீதையே சமஸ்த இஸ்ரேலின் மேலேயே ராஜாவாக கர்த்தர் மாற்றுகிறார். அப்போ அவங்க இவங்க குடும்பத்தாரால் அற்பமாக எண்ணப்பட்டவங்க. அவர் வந்து எதுக்குமே இல்லை, லாய்க்கில்லை, மீன்ஸ் அது இதெல்லாம் முக்கியமான ஆள் இல்லை அப்படின்னு நினச்சவங்க. ஆனால் வீட்டுக்கு தலைக்கெல்லாம் தேவன் மாற்றினார். இந்த வேளையில் நீங்கள் எங்கேயாவது அற்பமாக எண்ணப்பட்டிருக்கலாம், என் குடும்பத்துலேயோ எந்த சர்க்கிள்லையுமே. ஆனால் கர்த்தர் நீங்கள் கர்த்தருக்குள்ள இருப்பீங்கன்னா, கர்த்தர் கரத்தில் இருப்பீங்கன்னா கண்டிப்பாக அன்னைக்கு தாவீதை மாற்ற ஆசீர்வதித்த தேவன், ராஜா மாற்ற தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய தேவனை சந்திப்பார். பூமியில் நேர்த்தியான பாதையில் நடத்துவார், சாட்சியாக மாற்றுவார். அர்ப்பணிப்போம், சீர்படுவோம், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை பரலோகத்துக்கு கொண்டு உங்களுக்கு ஒரு பாத்திரமாக சாட்சியாக மாற்றுவார். அர்ப்பணிப்போம், தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.